இந்தியும் தமிழும் தான் எங்களுடைய உயிர். இந்தியும் தமிழும் தான் எங்களுடைய உயிர்.
Erode கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட்ட திமுக வேட்பாளர் வி.சி. சந்திரகுமார் இந்தியும் தமிழும் தான் எங்களுடைய உயிர் என்று கூறியதாக சமூக வலைதளங்களில் காணொலி ஒன்று வைரலாகி வருகிறது. நாம் ஆய்வு செய்ததில் பாலிமர் செய்தி ஊடகம் ஜனவரி 31ஆம் தேதி அன்று இது தொடர்பாக செய்தி வெளியிட்டிருந்தது. அதில் பேசும் வி.சி. சந்திரகுமார்,
திமுகவினுடைய இருமொழி கொள்கை என்றைக்கும் இருக்கும். இந்தியும் தமிழும் தான் எங்களுடைய உயிர். அதற்கு அடுத்து சாரி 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 தவறாக சொல்லிவிட்டேன். இந்தியும் தமிழும் ஆங்கிலமும் தான் எங்களுடைய உயிர்.
மேலும் திமுக இந்தி மொழியில் நோட்டீஸ் விநியோகம் செய்ததாக வெளிவந்த செய்திக்கு அவர் பதிலளித்து உள்ளார்.
லக்கி கோத்தாருடைய தனிப்பட்ட விருப்பம், அவர் செய்திருக்கிறார். இந்த செய்தி வந்ததற்கு பிறகு அவர் அப்படி ஒரு நோட்டீஸ் அடிச்சு கொடுத்தாரு என்பது தெரியும்.
நம் தேடலின் முடிவாக சமூக வலைதளங்களில் வைரலாகும் காணொலி எடிட் செய்யப்பட்டது என்றும் அவ்வாறு கூறிவிட்டு தன் தவறை திருத்தி மீண்டும் ஆங்கிலமும் தமிழும் தான் எங்களுடைய உயிர் என்று கூறுகிறார் என்று அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்க முடிகிறது.